அரசு ஊழியர்களுக்கான அண்மைய சம்பள உயர்வுக்கு மலேசிய மருத்துவ சங்கம் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. இதில் பொது சுகாதார நிபுணர்களின் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஊதிய உயர்வு அடங்கும் என்று அது தெரிவித்துள்ளது. பொது அமைப்பில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களின் முக்கிய பங்களிப்பை அங்கீகரிப்பதில் இந்த சரி செய்தல் குறிப்பிடத்தக்க படியாகும் என்று அதன் தலைவர் டாக்டர் அசீசான் அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார். இந்த ஊதிய உயர்வு ஒரு நேர்மறையான முன்னேற்றம் என்றாலும் தங்கள் சுகாதார அமைப்பை மேம்படுத்த இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மலேசிய தூதரகத்தில் மலேசிய புலம்பெயர்ந்தோருடனான நிகழ்வில் கலந்து கொண்டு தனது இந்திய பயணத்தின் இரண்டாவது நாள் பயணத்தை நிறைவு செய்தார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் தனது உரையில் நாட்டின் செல்வம் வெளி ஆட்களால் சுரண்டப்படுவதை தடுக்க டீசல் மானியம் சீராய்வு போன்ற முடிவுகளை மலேசியா எடுக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். மேலும் அங்குள்ள மாணவர்கள் மற்றும் மலேசிய இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதை பாராட்டுமாறு அறிவுறுத்தினார். அடுத்த நான்கு நாட்களில் பந்தாய் செனாங் மற்றும் பந்தாய் தெங்காவை தாக்கும் அலைகள் மூன்று மீட்டர் உயரத்திற்கு அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் சுற்றுலாவாசிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு குடிமை தற்காப்பு படை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்நிலையில் ஆபத்தான இடங்களை கண்காணிக்க குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக லங்காவி குடிமை தற்காப்பு படையின் அதிகாரி கைருல் அஃபான் முகமது யாயின் தெரிவித்தார். பந்தாய் செனாங் மற்றும் பந்தாய் தெங்காவில் கடற்கரை உயிர்காக்கும் காவலர்களால் எழுப்பப்பட்டுள்ள சிவப்பு கொடி எச்சரிக்கைகளை பொதுமக்கள் கவனத்தில் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இன்று தொடங்கி நான்கு நாட்கள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் அதிக அலை காரணமாக பொதுமக்கள் இந்த பகுதிகளிலிருந்து விலகிச் செல்ல சிவப்பு கொடி வழிகாட்டியாக செயல்படும் என்று அவர் அறிக்கையில் தெரிவித்தார். Port Dickson Glory Beach resort அருகே உள்ள கடற்கரையில் நேற்று ஒருவர் நீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதனை அடுத்து ஜொகூர் பாரு கடல்சார் மீட்பு மையத்தால் இரவு எட்டு மணிக்கு தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டதாக மலாக்கா மற்றும் நெகிரி செம்பிலான் மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையின் இயக்குநர் கடல்சார் கேப்டன் முகமது கைரி அப்துல் அசீஸ் தெரிவித்தார். ரிசார்ட்டின் கடற்கரைக்கு அருகில் ஒரு நபர் நீரில் மூழ்கி காணாமல் போனதாக புகார்தாரரால் இந்த சம்பவம் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் இன்னும் தெரியவில்லை என்று அவர் கூறினார். தேசிய நாணயங்களை பயன்படுத்தி மலேசியா இந்தியா வர்த்தக பரிமாற்றம் என்ற யோசனையை ஆதரிப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்தார். இந்தியா உடனான இருதரப்பு வர்த்தகத்தை வளர்க்க ரூபாய் மற்றும் ரிங்கிட்டின் பயன்பாட்டை விரிவுபடுத்த பேங்க் நெகாரா மலேசியா ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இது சீனா, தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா உடனான மலேசியாவின் வர்த்தகத்தில் ரிங்கிட் மூலம் வெற்றிகரமாக செய்யப்பட்டதை போன்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். உள்ளூர் கரன்சிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் முன்மொழிவுக்கு தாம் மிகவும் சாதகமாக பதிலளித்ததாக அன்வார் ஒரு கேள்வி பதில் அமர்வின் போது தெரிவித்தார். அமெரிக்காவில் இயக்கப்படும் காலாவதியான பணவியல் முறையை சார்ந்து இருப்பதை விட அதிகமான நாடுகள் வர்த்தகத்தில் தேசிய நாணயங்களை பயன்படுத்த வேண்டும் என்று அன்வார் பரிந்துரைத்தார். மலேசியா மற்றும் இந்தியா இடையிலான உறவை புகழ்ந்துரைத்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரும் ஆண்டுகளில் இவ்விரு நாடுகளும் வலுவான சகோதரத்துவமிக்க பங்காளிகளாக மாற முடியும் என்று சூளுரைத்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தமக்கும் இடையே நீண்ட காலமாக நட்புறவு நிலவி வருவது குறித்து பெருமிதம் தெரிவித்த அன்வார், பிரதமர் மோடி போற்றத்தக்க ஒரு பிரதமர் என்றும் தம்முடைய சகோதரர் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். மோடி கருணை உள்ளம் கொண்டவர், உள்ளன்புடன் நடந்து கொள்பவர். இது தாம் பிரதமராக வந்த பிறகு நடந்து வருவதல்ல, தாம் சாமானிய நபராக இருந்த போதே அவ்வாறுதான் அவர் நடந்து கொண்டுள்ளார் என்று அன்வார் தெரிவித்தார். இது தமக்கும் தம்முடைய பேராளர் குழுவினருக்கும் தம்முடைய நாட்டிற்கும் கிடைக்கப்பெற்ற அர்த்தம் பொதிந்த நட்பாகும் என்று புதுடெல்லியில் மோடியுடன் கூட்டாக கலந்து கொண்ட செய்தியாளர்கள் சந்திப்பில் அன்வார் இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.